நம்மளுடைய சேனல்ல பாத்தீங்கன்னா ஏற்கனவே தண்ணீர் தினம் பார்த்திருக்கோம், ஏற்கனவே காடுகள் தினம் பார்த்திருக்கோம். உலக நதிகள் தினம் என்னைக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உலக நதிகள் தினம், அதாவது வேர்ல்ட் ரிவர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு September 22 அனுசரிக்கிறாங்க. உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறதுக்கான ஒரு ஹிஸ்டரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2005ல வேர்ல்ட் ரிவர்ஸ் டேன்னு சொல்லி இனிஷியேட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. இன்டர்நேஷ்னல் ரிவர்ஸ் நெட்வொர்க் அவங்க வந்து இதை உருவாக்குனதாக சொல்லப்படுகிறது. வந்து பார்த்தீங்கன்னா மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து எல்லா வருஷமும் நதிகளை பாதுகாக்கணும், நதிகள்னால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குன்னு சொல்லி ஒரு நாளை வந்து அனுசரிக்கிறாங்க. இதற்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஆஞ்சலோ அப்படின்ற ஒரு ரிவர் கன்சர்வேஷனிஸ்டா இருந்திருக்காரு. பர்னபே பிரிட்டிஷ் கொலம்பியா கனடாவை சேர்ந்த இவர் வந்து பார்த்தீங்கன்னா நதிகளுக்காக நிறைய முயற்சி எடுத்து நிறைய மாநாடுகள் நடத்தியிருக்காரு, நிறைய போராட்டங்கள் செஞ்சிருக்காரு, நிறைய வந்து முயற்சிகள் செஞ்சு இந்த மாதிரியான ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணிட்டு கனடால வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க்கை விரிவாக்கம் பண்ணிட்டு ரிவர்ஸ் டேன்னு உருவாக்குனதுக்கு முக்கியமான காரணமா சொல்றாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொலம்பியால இருக்க ரிவர்ஸ் இன்ஸ்டிடியூட்ல வந்து தலைவராக இருந்திருக்காரு. கொலம்பியா ஃபிஷ் யூனிவர்சிட்டியிலலாம் வந்து பெரிய தலைவராக இருந்திருக்காரு. இவர் நிறைய பதவிகளை வந்து நதிகள் பாதுகாப்பை பத்தி நிறைய இயக்கங்கள்ல வந்து இவர் வந்து முன்னோடியா இருந்திருக்காரு. இவருடைய போட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோல கொடுத்திருக்கேன். உலக நதிகள் தினம் ரிவர்ஸ் டே January 1ல இருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. Chennai Indian channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.